வணக்கம் மக்களே. அனுமன் நதியில் தண்ணி சரியான தண்ணிங்க. இவ்வளோ தண்ணி போய் நான் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் பார்க்குறேன். அடிச்சிட்டு போகுது தண்ணி. நேற்று Tenkasi யில் பேஞ்ச மழையோட ரிசல்ட் இது. பாலத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சின்ன கதை ஒன்று இருக்குங்க. ஒரு குட்டி ஷார்ட் கதை ஒன்று இருக்குது. அதை அடுத்த ஷார்ட்டில் சொல்கிறேன். அந்த கதை தண்ணி ஜெகஜோதியாக போகுது. நேற்று Tenkasi யில் மழை பார்த்தீங்கன்னா சரியான மழைங்க, ருத்ர தாண்டம் ஆடிருச்சு. அதுக்குள்ளே நம்ம பயலுக்கு ஃபுல்லாக சுற்றி வளைக்கிறானுங்க. அவனுங்களையும் காமிக்கிறேன். வழி விட்றா மொட்டை பையன். இங்கே பாருங்க, அனுமான் நதி பாலத்தில் தண்ணி எவ்வளோ வந்துருக்குன்ட்டு. எந்தோ மழை பெஞ்சு வயலில் தண்ணியை பாருங்கங்க. மறக்காமல் மக்களே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.